தீரன் சின்னமலையை பற்றி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க, சரிங்களா? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம்லேருந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ கொஸ்டின் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் புக்கையும் கொஸ்டினையும் கம்பேர் பண்ணி ஆன்சர் பார்த்தலாம் வாங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா டென்த்து சமூக அறிவியல் புத்தகத்தில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்ற லெசனில் பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலையை பற்றி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா தவறான இணையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், தீர்த்தகிரி என்பது தீரன் சின்னமலையின் உண்மையான பெயராகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், தீர்த்தகிரி என்று அழைக்கப்பட்ட தீரன் சின்னமலை பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறில் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தோன்னா கரெக்டு, சரிங்களா? செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், இவரின் வீரத்தை பாராட்டி தீரன் சின்னமலை என்று திப்பு சுல்தானால் அழைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல, சரிங்களா? முகமது அலியிடம் சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே வரிப்பணத்தை பிடுங்கி கொண்டதாக சுல்தானுக்கு போய் சொல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருப்பாரு, சரிங்களா? திப்பு சுல்தான் தான் அவருக்கு பேர் வச்சாருன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல, சரிங்களா? ஸோ அப்போ அந்த ஆப்ஷன் பார்த்தோன்னா தப்பு. அதுக்கடுத்து பாருங்கள், திப்புவின் இறப்பிற்கு பின் ஓடாநிலை என்ற இடத்தில் ஒரு கோட்டையை கட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், திப்புவின் இறப்பிற்கு பிறகு ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். எனவே அவ்விடம் ஓடாநிலை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டு, சரிங்களா? அடுத்து ஃபோர்த் ஆப்ஷன் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தொன்று அன்று சிவமலையின் உச்சியில் தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தொன்று அன்று சங்ககிரி கோட்டையின் உச்சியில் அவர்கள் தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபோர்த் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தப்பு. இங்கே சிவமலைன்னு சொல்லிட்டு வராது, சங்ககிரின்னு சொல்லிட்டு வரும், சரிங்களா? அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி, சரிங்களா? டூ ஒன் ஃபோர் வந்து தப்பு, சரிங்களா? ஒன் ஒன் த்ரீ மட்டும் தான் கரெக்டு, டூ ஒன் ஃபோர் தப்பு, சரிங்களா? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் ஃபோர் சிலபஸில் அலகு ஆறு தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்ற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க.